அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அண்ணன் அண்ணன் சீமான் வந்து சீமான் அண்ணன் வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காப்புல. அது என்னென்னா, திப்பு சுல்தான், ஹைதர் அலி, கோபால நாயக்கர், இவங்கெல்லாம் இல் அவங்க இவங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து அரசு விழாவாக எடுக்க போகிறேன் நான் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. அது அதுவும் இல்லாமல் பல வர வரலாறை சொல்லியிருக்காப்புல. புலித்தேவன், மருது சகோதரர்கள், வேலுநாச்சியார், இவங்கெல்லாம் வந்து இவங்க இல்லைன்னா இவங்க வரலாறு இல்லை அப்படின்னு சொல்லி உண்மையாக தான் சொல்லியிருக்காப்புல. போய் இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்க அது வந்து ஒன் சைடு வரலாறை மட்டும் அண்ணன் வந்து சொல்லியிருக்காப்புல. அங்கேருந்து வந்தவங்க ஒன் சைடு வரலாறு. இப்போ கட்டபொம்மன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆந்திராலேருந்து அந்த கட்டபொம்மனை வீரபாண்டி கட்டபொம்மன்னு அவருக்கு ஒரு பேர். இந்த மாதிரி ஒரு சில விஷயம். கோபால நாயக்கர் அவங்களுக்கும் பூர்வீகம் வந்து ஆந்திரா. அப்புறம் ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இவங்கெல்லாம் வந்து பக்கத்து ஏரியா இதில் உள்ளவங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து வந்தால் அதை வச்சு தான் வரலாறு, அதனால் நான் வந்து அரசியலாக எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. இதில் வந்து நான் இதில் என்ன சொல்கிறேன்னா, இன்னொரு சைடு வரலாறு வந்து யாருமே பேசுகிறதில்ல. அதனால் சரி நம்மளாவது சொல்லுவோம், இன்னொரு சைடு வரலாறை சொல்லுவோம், தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறக்காக நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பாண்டியர்களோட இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது வந்து ஒரு அறிவிப்பு சொன்னாப்புல, நாடார்களின் ஆட்சி திருச்செந்தூர் தேரிமணல் காட்டு பகுதியில் கோலூன்றி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒன்று அறிவிச்சாப்புல. அது அதுக்கப்புறம் நம்ம சமுதாயமும் வந்து அதை வந்து யாரும் பெருசாக எடுத்துக்கல. அதை வந்து அப்படியே எல்லாரும் அப்படியே கடந்து போயிட்டாங்க. யங்ஸ்டர்ஸை தவிர மற்ற யாரும் அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கல. மற்ற எல்லாரும் அப்படியே கடந்து போயிட்டாங்க. அதை வந்து நம்ம இது பண்ணல. நம்ம வரலாறு வந்து அப்படியே வந்து மறைக்கப்பட்டுருச்சு. ஏன்னா நம்ம வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் வந்து நம்ம வந்து குற்ற பரம்பரை இல்லை. நாடாண்ட நாடார்கள் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வந்து நம்ம வந்து குற்ற பரம்பரை இல்லையா, நம்ம வந்து மன்னர் பரம்பரையாக இருந்தோம். அதை வந்து நம்ம வந்து அடுத்த தலைமுறை டூ கே கிட்ஸுகளுக்கெல்லாம் எடுத்து சொல்லணும். அதுபோல் நம்ம பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லணும். அப்போ தான் வந்து இந்த கலப்பு திருமணத்தை வந்து தவிர்க்க முடியும். நம்ம வந்து இந்த மாதிரி பரம்பரை, நம்ம நாடாண்ட நாடார் இனம் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னாதான் இந்த நம்ம பிள்ளைகளும் வந்து நம்ம காஸ்ட்டு பையனே கல்யாணம் பண்ணுறதுக்கு அது ஒரு இதாக இருக்கும். நான் ஒரு நூறு ச நூறு பெர்சன்டேஜ் வந்து மாற்ற முடியும். இப்போ இப்போதைக்கு ஒரு பெர்சன்டேஜ் கூட இல்லை கலப்பு திருமணம். இருந்தாலும் நம்ம வந்து நூறு பெர்சன்டேஜ் வந்து கலப்பு திருமணம் இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயத்தெல்லாம் வந்து நம்ம சமுதாயத்தில் வந்து முன்னெடுத்து கொண்டு போகணும். அதுக்கப்புறம் மா மாவீரன் கொங்கு குலானா நாடாரோட வரலாறு, அவருக்கு ஒரு மணிமண்டபம் இல்லை, அவருக்கு ஒரு சிலை இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் குறுநில மன்னர் தவசி நாடாரோட இடங்கள் வந்து பாலடைஞ்சு கிடக்குது. அதை வந்து ஒரு மணிமண்டபம் கட்டி அவருக்கு ஒரு சிலை வைக்கலாம். அதுக்கப்புறம் வெ- வெங்கடேஷ் பண்ணையாருக்கு வந்து ஒரு சிலை இல்லை, அவங்களுக்கு ஒரு சிலை வைக்கலாம். மாவீரன் கராத்தே செல்லியன் நாடார் அவர்களுக்கு ஒரு சிலை இல்லை, அவங்களுக்கு ஒரு சிலை வைக்கலாம். அது போக டச்சு பண்ட படையை வென்ற அனந்த பத்மநாதன் நாடார் தளபதி அவருக்கு ஒரு நினைவிடம் நம்ம அமைக்கலாம். அதுக்கு பிறகு சேர மன்னர் மார்த்தாண்டவர்மன் நாடார் அவருக்கு ஒரு நினைவிடம் சிலை அதெல்லாம் வைக்கலாம். அதுபோக நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் சொன்ன மாதிரி நம்ம திருச்செந்தூர் பக்கத்தில் உள்ள தேரிமணல் காட்டுப்பகுதி குதிரை மொழியில் வந்து நம்மளோட வரலாற்றுக்கு நினைவிடம் அமைச்சு நம்ம அங்கே சிலைகள் வைக்கலாம். இந்த மாதிரி நம்மளோட வரலாற்றை வந்து நம்ம தான், நம்ம சமுதாயம் தான் வந்து ஒற்றுமையாக வந்து மீட்டெடுக்கணும். இது வந்து ம மற்ற கம்யூனிட்டி யாரும் இதை வந்து பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. நம்மளோட வரலாறு வேணும்னா நம்ம தான் வந்து மீட்டெடுத்து சொல்லணும். இல்லைன்னா எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒன் சைடு வரலாறு தான் வந்து சொல்லுவாங்க. மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. அதனால் அதனால தான் நான் இது சொல்லணும்னு சொல்லி வந்தேன். எல்லாருக்கும் நன்றி.